ஃப்ரெண்ட்ஸ், இறால் வச்சு கிரேவி செய்வோம், அதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து சூப்பராக ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, கடுகு உளுந்து, ஒரு நாலஞ்சு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணி இதை நல்லா ப்ரௌனிஷாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபிஷ் கறி மசாலா பேக்கெட்ஸில் அவைலபிளாக இருக்கும். இதுவுமே ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாஸ் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஹோம்மேட் மல்லித்தூள், ப்ளைன் மல்லி நல்லா காய வச்சு அரைச்சது. ஸோ இது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நமக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கால் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்சிங் கொடுக்கணும். இந்த மசாலாஸோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறால் ஆட் பண்ண போகிறோம். ஃபிஷ் குழம்பு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே போல் இந்த இறால் குழம்புமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும், நல்லா கொதிச்சு மசாலாஸோட பச்சை வாசனைலாம் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. இந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுங்க. இதுவுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இறால் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்லா குக் ஆகிடும். அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா இறால் தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வரும். அதுக்கப்புறமா அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கரைசலில் பாதி தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே மல்லி இலைகளும் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வாட்டரை வந்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த புளி கரைசல் தண்ணி ஆட் பண்ணுறப்போ இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக மீன் குழம்பு எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே போல் இருக்கும். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு எண்ணெல்லாம் பிரிஞ்சு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு குழம்புல சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூடான சாதத்துக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். எக்ஸாக்டாக உங்களுக்கு ஃபிஷ் குழம்பு டேஸ்ட் வரணும் அப்படின்றதுக்காக புளிக்கரைசல் ஆட் பண்ணுறோம். அப்படி இல்லைனா நீங்கள் புளிக்கரைசலுக்கு பதிலாக வெறும் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா மசாலா டேஸ்ட்டில் இருக்கும் உங்களுக்கு. அதை விட இந்த மெத்தடில் செய்கிறப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாகி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ரெடி ஆகிடுச்சு. இது போல் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஒன் டைம் கோ த்ரூ பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது யூஸ் இருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.